பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கும் திருவண்ணாமலை நகரில் உள்ள அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா இரண்டாம் நாள் காலை உற்சவத்தில் விநாயகர் மற்றும் சந்திரசேகரர் தங்க சூரிய பறை வாகனத்தில் எழுந்தருளி நான்கு மாட வீதிகளில் வளம் வந்தார் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்கள் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா இரண்டாம் நாள் காலை உற்சவத்தில் அதிகாலை அண்ணாமலையார் கோவில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலையம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் கோவில் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் விநாயகர் மற்றும் சந்திரசேகரருக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு வண்ண வண்ண மலர்களால் மலர் மாலை அணிவிக்கப்பட்டது பின்னர் கோவில் பணியாளர்களால் விநாயகர் மற்றும் சந்திரசேகர் தோளில் சுமந்தவாறு ராஜகோபுரம் எதிரே பதினாறு மண்டபத்தில் தங்க சூரிய பிறை வாகனத்தில் எழுந்தனர் இதனைத் தொடர்ந்து விநாயகர் மற்றும் சந்திரசேகர் நான்கு மாட வீதியில் வளம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர் இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா என பக்தி முழக்கமிட்டு சுவாமியை தரிசனம் செய்தனர்